சார் முதல் முறையா வெளி நடிகர்ன்ற போது உங்களுக்கு தான் அவரு பாட்டு பாடியிருக்காரு. இந்த மூணு இன்சிடென்ட்ஸ் நீங்க எப்படி பாக்குறீங்க?
I am blessed. இறைவனோட ஆசீர்வாதம் ஃபர்ஸ்ட் திங். அதை நான் அவருக்கு தான் நன்றி சொல்லணும். இது ஒரு நிகழ்ச்சி என்னன்னே தெரியல. ஏன்னா பாலுமகேந்திரா சார் கோகிலா படம் ஃபர்ஸ்ட் ஸ்கெட்யூல் கூப்பிட்டாங்க, மூணு நாலு நாள் நடித்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் என்னோட ட்ராமா ஃப்ரெண்ட்ஸ் ட்ரூப்பில் இருக்கும்போது அந்த ட்ராமா ஃப்ரெண்ட்ஸு கேங்கே ஒரு சினிமா எடுக்கிறாங்க. ஏ எப்படி நீ நடிகன் ஆகிட்டியா வாடான்னாங்க. நானும் போயிட்டேன். காராப்பூர் ஃபாரஸ்ட்டு, மைசூர்லேருந்து உள்ளே ஒரு கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஃபாரஸ்ட் ஏரியா. ஷூட்டிங்கில் இருக்கேன், நமக்கு தெரியவே தெரியாது. இங்கே பார்த்தா பாலுமகேந்திரா சார் கோகிலாவுக்கு ரெண்டாவது ஸ்கெட்யூல் பெங்களூர் வந்திருக்கிறாரு. லெஜெண்டரி கமல் சார், சோபா, ரோஜா ரமணி இவங்களெல்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க. வீட்டுக்கு அப்போல்லாம் லேண்ட்லைன் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. எங்கள் அப்பா வழக்கம் போல் அவன் இங்கேயே ஏதோ ஷூட்டிங் போனானேன்னாலும் இவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க. எந்த ஷூட்டிங் போகிறா இப்போ, இது நம்ம படம் போது அப்போவே கமல் சார் வந்து ரொம்ப பிஸியான ஆக்டர். அவங்க ஷூட்டிங்னால நானூறு ஐநூறு பேர் மேலே வந்துடுவாங்க. அங்கெல்லாம் ப கப்பன் பார்க்லலாம் பார்த்து நம்மளே ரசிச்சிருக்கோம், மகிழ்ந்து பார்த்துருக்கோம். ஸோ அவரோட டேட் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, நமக்கு தெரியாது. நாம வந்து காராப்பூர் ஃபாரஸ்ட்ல ஃப்ரெண்ட்ஸோட படம் ஷூட்டிங்கில் இருக்கேன். அப்புறமா ஒரு டெலிகிராம் எல்லாம் கொடுத்து, அப்போது டெலிகிராம் கொடுத்து என்னை வர வச்சாங்க. வ மூணு நாள் ஆயிடுச்சு அதுக்குள்ள. அன்னைக்கு ஈவினிங்கு கமல் சார் வந்து மூணு நாலு நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கமல் சார் வந்து சென்னைக்கு திருப்பி வரணும். அன்னைக்கு ஈவினிங் போகிற கா பாலுமகேந்திரா சார் ரொம்ப கோவத்தில் இருந்தார். அசோசியேட் டைரக்டர் ஏன் இங்கே இப்படி பண்ணிட்டீங்க அப்படி இப்படின்னாரு. எனக்கு என்ன தெரியும், I I don't know sir what is திஸ்ன்ற. இல்லை ஏன் எப்படியானா அது ரொம்ப கஷ்டமான விஷயம், அத்தனை பேர் இருக்கிறாங்க, என்னோட போர்ஷன்ஸ் எடுக்காம விட்டுருக்காங்க. பட் என்னோட காம்பினேஷன்ஸ் because நான் இல்லை. ஏன்னா நான் ரொம்ப இல்லை சார், அந்த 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 டைரக்டர் இன்னொரு டைரக்டர் பேர் சொல்லி அவர் கூப்பிட்டார் சார், நான் அங்கே போயிட்டேன் சார். என்ன எப்படிடா நீ போகலான்றார். இல்லை சார் எனக்கு தெரியாதுன்னு. அப்போ தான் கமல் சார் வந்து கூப்பிட்டு, ஏன் ஏன் நல்லா நடிக்க எல்லாம் கரெக்டு, இந்த படம் வந்து எப்போ ஷூட்டிங் இருக்கேன்னு. இல்லை sir they didn't tell me என்ன. அவர் எப்படிடா சொல்லுவார், நீ தானே கேட்கணும். இன்னிலேருந்து இப்போ மார்க் my word, diary வச்சுக்கோ, எப்பப்போ யார் யார் கூப்பிடுவாங்க, எத்தனை நாள் வேணும்னு நீயும் கேட்கணும். அவங்க சொல்கிறாங்க இல்லைங்கிறத விட நீ கேட்கணும், கேட்டு தெரிஞ்சுக்கணும். இன்னொரு படம் வந்திருந்தானா நான் இல்லை சார் எனக்கு தெரியல, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் தெரிஞ்சு you should maintain a diary, there you should mark every ஃபிலிம்னார். So முதல் படமே கால்ஷீட் கிளாஷ்ன்றது அப்போது நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் எந்த படத்துக்கும் நான் கால்ஷீட் கிளாஷ் பண்ணதே இல்லை. என்னால் ஒரு ஒரு மணி நேரமும் அரை மணி நேரமும் லேட் ஆனதே இல்லை. அது ரொம்ப முக்கியமான காரணம். கமல் சார் அன்னைக்கு சொன்னது. நான் பழகினா நான் வளர்ந்த அந்த ட்ராமா ட்ரூப் ஒரு பெனக்கான்ட்டு இருக்கு, அது வந்து பிபி காரந்தன் சொல்லி ஒரு எக்ஸ்ட்ராடினரி மனிதர், extraordinary legendary director, music director எல்லாமே அவர். ஹிந்துஸ்தானின் மியூசிக் எல்லாம் அவரோட ட்ராமாஸ் எல்லாம் அவ்வளோ பெரிய இன்டர்நேஷ்னல் பாப்புலர். அங்கே என்னன்னா எல்லாரும் இப்போ இந்த கூத்துப்பட்டுற என்ன சொல்வோம், அப்போவே எல்லாரும் எல்லா வேலை பார்க்கணும், யாராலையும் எதுவுமே லேட் ஆகக்கூடாது வரக்கூடாதுங்கிறது ஒன்று. அந்த ஸ்கூல்லேயே வளர்ந்ததுனால அதெல்லாம் ஹெல்ப் ஆனதுனால இது வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த சாங் பொன்மானை தேடுது.
I am blessed, அவ்வளோதான். எதுக்காக என்ன எனக்கு அவர் பாடினாரான்னு எனக்கு தெரியாது. பாடினது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஷூட்டிங் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கோம். I think Vahini settle தான் ஷூட் பண்ணோம்னு நினைக்கிறேன். ப்ரொடியூசர் ஃபிலிம் கோ கம்பெனிக்கு அது, அவருக்கும் டைரக்டருக்கும் சக நடிகர் நடிகரும் நன்றி நன்றி சொல்கிறேன்.
சார், பொதுவா முன்னாடி வந்து மக்கள் வந்து அரசியல்வாதிகளை ஹீரோவா பார்த்தாங்க. இப்போ மக்கள் ஹீரோவா அரசியல்வாதியா பாக்குறாங்க. இது இதை பத்தின உங்கள் பார்வை என்ன?
நான் எப்பவுமே எதுவுமே பார்த்ததில்லை. ஒரு ச நடிக்கும் போது ஹீரோ இல்லைன்னா சாதாரண ஒரு மனிதர், அவ்வளோதான் நான் பார்க்குறேன். என்ன நான் அப்படியே பார்க்குறேன், மற்றவங்களும் நான் பார்க்கும்போது அப்படி தான் பார்க்குறேன். கௌரவம் இருக்குது, பட் யார் எல்லாம் எல்லாம் காலத்தின் கட்டாயம் எல்லாமே நம்ம வந்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு அந்த மாதிரி எந்த விதமான ஆசையும் இல்லை, அந்த திறமையும் இல்லை.
சார், எயிட்டிஸ்ல பரபரப்பா இருக்கும் போது எந்த ஹீரோயினோட அதிக கிசுகிசு வந்தது?
எந்த ஹீரோயினோடும் வரல.
எந்த ஹீரோயினும் வரல. சார், மௌன ராகத்துல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் அப்ப எல்லாரும் பேசப்பட்டது வந்து அந்த ட்ரெயின் சீக்வன்ஸ், தாஜ்மஹாலோட பின்னாடி எடுத்த ஒரு சாங், இதை பத்தி இருக்கும்போது அதை நீங்க ரீவைண்ட் பண்ணி பார்க்கும்போது அதோட மெமரிஸ் எப்படி பாக்குறீங்க?
நான் முதல்ல சொன்ன மாதிரி இயக்குனரோட அந்த விஷுவல் சென்ஸ் தான். நீங்க சொல்ற ட்ரெயின் சீக்வன்ஸ் மூணு நாலு இடத்துல எடுத்திருக்கிறாரு. பெங்களூர்ல எடுத்திருக்கிறார், டெல்லியில எடுத்திருக்கிறார், சென்னையில எடுத்திருக்கிறார். பட் யாருக்குமே தெரியல. அந்த கிளைமேக்ஸ் எல்லாம் அவ்வளோ நல்ல விஷுவலாக கட் பண்ணி ஷூட் பண்ணியிருக்காரு மணிரத்னம் அவர். ஸோ ஒரு இயக்குனர் மேலே தான் எனக்கு எப்பவுமே கௌரவம் அதிகமாகுது தவிர, தாஜ்மஹால் அப்படித்தான் அங்கே போய் ஷூட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணோம். அன்ஃபார்ச்சுனேட்லி டெக்னிக்கலாக விடலை, ஏதோ பர்மிஷன் அது இதுன்னு சொல்லி உள்ளே விடலை. பட் நோயிங் மணி என்ன பண்ணாருன்னா பண்ணி ஆகணும், வந்திருக்கோம், அதனால பேக் ஸ்டாப் போனால் அங்கே யாரும் போலீஸ்காரங்களோ யாருமே எதுவுமே பர்மிஷனே தேவையில்லைன்னு சொல்லி அங்கே அந்த விஷுவல் இம்பேக்ட் கொடுத்து ஒரு மூட் கிரியேட் பண்ணார். ஸோ எல்லாருக்கும் அது பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ஃபென்டாஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸ்.
சார், எயிட்டிஸ் மோகன் இன்னைக்கும் தனித்து நிற்கிறதுக்கு முக்கிய காரணம்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
காட்ஸ் கிரேஸ் ஒன்று. நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி உயிரின் ஊற்றாக இருக்கிற என்னோட ரசிகை ரசிகர்கள் மட்டும்தான் காரணம் நான் நினைக்கிறேன்.
இவங்க ரெண்டு பேருக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
சார், வெற்றி ஒரு எந்த ஒரு நடிகர் நடிகைகளுக்குமே வெற்றியின் உச்சத்தில் இருக்கும்போது சூழல்கள் வேற மாதிரி இருக்கும், அதிக நண்பர்கள் இருப்பாங்க. ஆனா அதே சூழல் மாறும்போது நண்பர்களோட வட்டம் குறையும், கான்டாக்ட்ஸ் எல்லாமே விலகி போவாங்கன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. இது மாதிரி ஒரு சூழ்நிலையை நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
இல்லை, சினிமா பொறுத்தவரை நம்ம காலேஜ்ல ஸ்கூல்ல படிக்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்கிறதுக்கு நான் அவ்வளோ லக்கி இல்லை. நான் எப்பவுமே அக்வென்டன்ஸ் தான். இப்போ பழகுற டைம்ல எல்லாரும் நல்லா பழகுவோம். சினிமா முடிஞ்ச பிறகு அடுத்த சினிமாவுக்கு போயிடுவோம். அங்கே இருக்கிற டைரக்டர், டெக்னீஷியன்ஸ், ஆர்டிஸ்ட் பழகுறோம். அதுக்கப்புறம் அடுத்த படம், இப்படி தான் போயிட்டு இருக்கே தவிர இந்த சக்ஸஸாக இருக்கும்போது நிறைய பேர், சக்ஸஸாக இல்லைன்னா நிறைய பேர். நான் எப்பவுமே கொஞ்சம் சோஷியல் மீடியாவில் இல்லைங்கிற மாதிரி சினிமா ஆட்களோட பழகுறது பழகவே தவிர I am not in too in so உள்ளே போய் அதை அனுபவிச்சு அதெல்லாம் இல்லை. நம்ம எப்பவுமே ஹாப்பியாக இருப்போம். அந்தந்த டைம்ல அந்தந்த இயக்குனர், சக நடிகர் நடிகர் பார்ப்போம். அதுக்கப்புறம் நான் நானாக இருக்கிறதுனால எனக்கு அந்த மாதிரி எல்லாம் ஃபீலிங்ஸ் வந்தது இல்லை.
சுஹாசினி மேடம் ஒரு வாட்டி சொல்லும் போது நீங்க ரொம்ப சேட்டைக்காரரு, நாட்டி பாய்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா சார்?
இல்லை, நீங்கள் அவங்ககிட்ட தான் கேட்கணும். நான் என் நாட்டி பாயா இல்லை நான் எப்படி சொல்ல முடியும்? எனக்கு புரியல.
சார், சினிமால வெற்றி தோல்வியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
It's an experience, அவ்வளோதான். டெஃபினட்டாக வெற்றி தோல்வி மைண்டுக்கு எதுவுமே எடுத்துக்க மாட்டோம். படம் ஹிட் ஆனாலும் thank God, படம் ஃப்ளாப் ஆனால் என்ன பண்ணணும், அடுத்தது எப்படி மிஸ் ஆச்சு, அதுக்கு என்ன கரெக்ட் பண்ணணுங்கிறது போனால் தான் நம்ம அதுலேருந்து வெளியே வர முடியும். Because otherwise எல்லாரும் அந்த டிப்ரெஷனுக்கு போயிடுவோம், இல்லைன்னா அந்த ஒரு டாப் எண்டுக்கு போய் நின்றுடுவோம். அது ரெண்டுமே எனக்கு இல்லை.
சார், இப்போ இந்த part one part two season இருக்கு. ஸோ மோகன் சாரோட படங்கள் பார்ட் டூவா பண்ணணும்னா நீங்க எந்த படத்தை சொல்லுவீங்க?
தயாரிப்பாளர் வந்து யாராவது இருக்கிறதா இருந்தால் சொல்லுங்க, நிறைய கதைகள் பேசலாம், நிறைய படங்கள் இருக்கு.
சார், இப்போ வந்து ஆரம்ப கட்டத்துல கோகிலா, மூடு பண்ணி இது மாதிரில ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், விதியில நெகட்டிவ் ஆன விஷயங்கள், எல்லா டைப் கேரக்டர்ஸும் இதுதான் பண்ணுவேன்னு இல்லாம பல்வேறு விஷயங்கள் பண்ணியிருக்கும் போது எதிர்நாயகனாகவும் நூறாவது நாள்ல பண்ணிருக்கீங்க. இப்போ கோட்ல வந்து நீங்க எதிர்நாயகனாக நடிப்பதாக கூறப்படுகிறது, ஊடகங்கள் சொல்லப்படுகிறது. இந்த படத்தை செலக்ட் பண்றதுக்கு என்ன ரீசன்?
இந்த படம் முடிஞ்சது ஏஜிஎஸ் பர்மிஷனோட, வெங்கட் பிரபு அவர்களோட பர்மிஷனோட இந்த படத்தை பற்றி டீட்டெயிலாக உங்களோடவே நான் பேச தயாராக இருக்கேன். இப்போ அந்த படத்தை பற்றி பேசக்கூடாது, அதனால பேச விரும்பல.
ஓகே சார், அதாவது எயிட்டிஸ்ல வந்து மிகப்பெரிய ஹீரோ மோகன், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல விஜய் சார் பெரிய ஹீரோ. இந்த காம்பினேஷன் எப்படி பாக்குறீங்க?
மக்களால் தேர்ந்தெடுத்த மிகப்பெரிய நடிகர் ஹீரோவாக விஜய் சார் இருக்கிறார். இந்த தளபதி விஜய் சொல்லக்கூடியவர், அவரோட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. Thanks to Venkat Prabhu, A G S.
அவர் ரொம்ப அவர்கிட்டேருந்து கற்றுக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா is a very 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 deep person, very silent man. அந்த அளவுக்கு சைலண்ட்டாக இருக்கிறது கற்றுக்கணும்னு நானே ஆசைப்படுறேன். இது அவர்கிட்டயே நான் சொல்லியிருக்கேன். இதான் அவர்கிட்ட நான் ரொம்ப சிறப்பாக இருக்கிற ஒரு அம்சமாக நான் நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் அவர் அவ்வளோ டீப்பாக சைலண்ட்டாக உட்காந்து எல்லாமே அப்சர்வ் பண்ணிட்டு இருப்பார் தவிர, அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கு. ஸோ அதை அவர்கிட்ட இருந்து கற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஒரு நடிகனா எதை ரொம்ப மிஸ் பண்றதா நினைக்கிறீங்க?
என்ன மிஸ் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. நடிப்பும் ஒரு தொழில் ரீதியாக வரும். நடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறோம், கார் இருந்ததும் ஃபேமிலி மேன் இல்லை ஃப்ரெண்டாக ஒரு எல்லாத்துக்கும் பேசுவோம் தவிர பெருசாக ஃபீலிங்குங்கிறது நல்ல படம் கொடுக்கும் போதோ தோல்வி படம் கொடுக்கும்போதோ அந்த டைம்ல தான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக வரும். அதுக்கு thank God சொல்லி அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறது தான் நமக்கு கரெக்டாக இருக்கும்.
சார், நடிகனா சில இடத்துல நம்ம தவறி இருக்கலாம், ஆனா மனுஷனா நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்றதா இருந்தா நீங்க எதை சொல்லுவீங்க?
மனுஷனா ஜெயிச்சிட்டு இருக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், மனுஷனா வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும் தவிர ஜெயிச்சிட்டேங்கிறது இல்லை.